Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி அதனுடைய பலாபலன் தான் இப்போ சொல்ல போகிறோம். சுக்கிரனுடைய பார்வை வந்து ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை மட்டும்தான் சுக்கிரனுக்கு உண்டு. அந்த வகையில் இப்போ சுக்கிரன் வருகிற 3/12/2024 30/12/2024 ஒரு 27 நாட்கள் வச்சு, அப்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் இருந்த சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பிரவேசமாகிறார். அப்போ மகரத்திலிருந்து ஏழாம் பார்வையாக கடகராசியை பார்ப்பார். கடகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். மகரத்தில் சுக்கிரன் போய் அமரப்போகிறார். அப்போது சுக்கிரனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக நேருக்கு நேராக பார்த்து கொள்ளப் போகிறார்கள். அப்போ அதனால் என்னென்ன பலன் கிடைக்கும், சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு பலன் என்ன, பார்க்கிற இட பலன் என்ன, இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கனால அதுக்குண்டான பலன் என்ன அப்படின்றது தான் ஒவ்வொரு ராசிக்குமா 12 ராசிக்கு உண்டான பலன் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துன்னு சொல்லிட்டு இப்போ என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மான் மகா கலைவரன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபசன மகா வாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாகவே சுக்கிர பெயர்ச்சின்ற போது சுக்கிரனை பற்றி சொல்லணும். சுக்கிரனுடைய இருக்கிற காலகட்டங்கள், அது இருக்கிற இடம், பார்க்கிற இடம், இதை பற்றிலாம் சொல்லணும். பொது பலன் தான் சொல்கிறது வழக்கம் எந்த ஒரு பயிற்சியிலுமே. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் சுக்கிரன் இருந்தார். ஏண்டாப்பா அவர் வந்தார், என்ன தான் பண்ணார், ஒன்றுமே புரியல, ஒன்றுமே தெரியல, அப்படி தான் இருந்தது இந்த காலகட்டங்கள். ஏன்னா தனுசு ராசின்ற போது குருவுடைய ராசியாக சொல்லப்படுது. அப்போ சுக்கிரனுக்கும் குருக்குமே ஆகாது. சுக்கிரன் அசுர குருன்னா குரு வந்து தேவகுரு. இப்போ ரெண்டு பேருக்குமே ஆகாது. ஒரு பகை வீட்டில் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? நட்பு வீட்டில் இருந்தால் எல்லாமே செய்ய முடியும், போக முடியும். பகை வீட்டில் இருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மாட்டோம், பேசிக்க மாட்டோம், அப்படி தான் இருப்போம், ஏனோ தானோன்னு இருப்போம். அப்படி தான் அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்காம இருந்தார். இப்போது மகர ராசிக்கு வந்துட்டார். மகர ராசின்ற போது சனியோடைய வீடு, நட்பு வீடு, சனி பகவானுடைய வீடு. இப்போது அந்த மகர ராசியில் சனி பகவான் வந்த பிறகு நல்லதுதான் செய்வார், நட்பு வீடு தான். அது இல்லாமல் அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக ஒரு நேரடி பார்வை கடகராசியில் விழுது. இப்போ கடகராசின்ற போது சந்திரனுடையது. சந்திரனும் சுக்கிரனுமே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலோ இணைந்தாலோ நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில். ரெண்டுமே பெண் கிரகங்கள் தான். பெண்களுக்கு வரிசையில் இந்த சுக்கிரன் செவ்வாய், சந்திரன் சுக்கிரன் பெண் கிரகங்கள் சொல்லப்படுது. அதனால் அந்த பார்க்கிற இடமும் நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது. அப்போது இந்த சுக்கிரன் வந்து முதல்ல இருக்கிற இடத்த பார்ப்போம். இருக்கிற போது மகர ராசியில் இருக்கார். மகர ராசி போது சனியோட வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மகரத்தில் அவர் இருக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் நல்ல பயிர் தொழில், விவசாயம் நல்லா செழித்து வழங்கும். பயிர்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நிறைய விவசாயம் பண்ணி மக்களுக்கு தேவையானவர்களை பூர்த்தி பண்ணுவாங்க. விவசாயிகள் சந்தோஷமாக இருப்பாங்க. அது இல்லாமல் மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறனால கரெக்டாக மக்கள் நடந்துக்குவாங்க. அரசாங்கத்தார், மக்கள் எல்லாமே கரெக்டாக சொன்ன வாக்கு தவறாமல் இருப்பாங்க. அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து வாகனகாரகன், கலத்திரகாரன் சொல்லப்படுறார். அப்படி பண்ணும்போது புதுவிதமான வாகனங்கள் தயாரிப்பில் நம்ம நாடு சிறந்து விளங்க போகுது. புது புது வாகனங்கள். இப்போ உதாரணத்தை எடுத்துட்டோமா, இப்போ ரட்டன் தாத்தா வந்து புதுசாக ஒரு நானோ காரை வந்து பழைய பேர் தான் புது வடிவமாக கொடுத்து வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி புதுவிதமான வாகனங்கள் உற்பத்தி வரப்போகுது. அது வாகனன்றா ரோட்டில் போகிற வாகனம் மட்டும் இல்லை, வாகனம், நீரில் போகிற கப்பல், ரயில், தண்டவாளங்களில் போகிற ரயில் எல்லாமே சொல்லலாம். எல்லாமே வாகனம் தானே, வாகனம் தானே, போக்குவரத்துக்கு வேண்டிய வாகனம் தானே, ஏரோப்ளேன் எல்லாமே வாகனம் தான். அந்த மாதிரி வாகனங்கள் புதுவிதமான அதில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக அட்வான்டேஜ் மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரிலாம் பண்ணி அது கொண்டு வர போகிறாங்க. அது நடக்கும். இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபட போகிறவங்களாம் நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய குறிக்கோள் நிறைவேறும், கோரிக்கை நிறைவேறும், அவங்க ஒரு லட்சியத்தை கொண்டு போய் நிறைவேற்றுவாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில் மகரத்தில் சுக்கிரன் வரைக்கும் பெண்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக முன்னேற்றமாக அடைவாங்க. அவங்க சட்டத்துறையில் இருந்தாங்கன்னா பெண்கள் வழக்கறிஞர்களாக இருக்கவங்க, பெண் நீதிபதியாக இருக்கவங்க எல்லாமே பிரபலமாவாங்க. அவங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கண்டிப்பாக பெருகும். அரசியல் சினிமாவில் இருக்கவங்க கூடியவங்க எல்லாமே நல்லா சேர்ந்து விளங்க போகிறாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது மாதிரிலாம் மகராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த இது கிடைக்கும். அவர் பார்க்குற ராசியான கடகராசியில் பிறந்தவங்களுக்கும் அந்த பலன் உண்டு. ஏன்னா அவர் பார்வை அது விழுது இல்லையா, அதனால் நேரடி பார்வை விழுது. அப்போது கடகராசியில் பிறந்தவங்களுக்குமே நல்லா இருப்பாங்க. அரசியல், சமூகம், சினிமா இதெல்லாமே துறையில் முன்னேற்றமாவாங்க. பெரும்பாலும் சுக்கிரன் வந்து கலைத்தொழில் கொடுக்கக்கூடியவர். அப்போ சினிமாவில் இருக்கவங்க கண்டிப்பாக முன்னேற்றமாவாங்க. புதுவிதமான வாய்ப்பு கிடைக்கும், புதுவிதமான பொறுப்பு கிடைக்கும், அதில் முன்னேற்றமாவாங்க. திடீர்னு ஃபேமஸ் ஆகிடுவாங்க. ஒரு படம் தான் வெளியே வரும், அதில் ஃபேமஸ் ஆகிடுவாங்க. அப்படி தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அந்த மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான பொருட்கள் தயாரிப்பில் அவங்க சிறந்து விளங்க போகிறாங்க. அதை ஈடுபடுத்துகிறவங்க நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். கடல் கடந்த வாணிபம் கண்டிப்பாக சிறக்கும். ஷிப்பிங் சொல்கிறோம் இல்லையா, அதில் உள்ளவங்களாம் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. இதெல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நடக்க போகுது. இது இல்லாமல் சுக்கிரனுடைய காரகத்துவம் சொன்ன மாதிரி சுக்கிரனுடைய வந்து சுக்கிரனுக்கு அதிபதி வந்து லக்ஷ்மின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த சுக்கிர பெயர்ச்சியிலலாம் நீங்கள் பொதுவாகவே வணங்கக்கூடியது மகாலட்சுமி. லக்ஷ்மி வழிபடலாம். லக்ஷ்மினா மகாலட்சுமின்ட்டு வழிபடணும் அவசியம் இல்லை. அஷ்டலட்சுமின்னு வழிபடலாம். தனலட்சுமி, தானியலட்சுமி, ஆதிலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, வித்யாலட்சுமி, சந்தானலக்ஷ்மி, இது மாதிரி எல்லா லக்ஷ்மியுமே வழிபட்டு வரலாம். கிரகலட்சுமி இப்படிலாம் சொல்லப்படுது. எல்லா விதமான வழிபாடு லட்சுமிகளை வழிபடலாம். வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கலாம், அவங்களுக்கு உதவி பண்ணலாம். வயது முதிர்ந்த பெண்களுக்கு வந்து உதவி ஒத்தாசம் பண்ணலாம், தான தர்மம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரனுக்கு இது மாதிரிலாம் பண்ண பிடிக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அவர் வந்து சொகுசான வாழ்க்கை, ஏகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர். அப்போது மக்களுக்கு எல்லாமே அந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து நல்ல இடத்த பார்க்கறனால வசதி வாய்ப்புகளுக்கு பெருகும். கண்டிப்பாக சாதாரண வீட்டில் இருந்தவங்க நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க. இது பொது பலன் தான். நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க கண்டிப்பாக. அவங்க நேரங்காலம் எல்லாம் பார்த்து பொறுத்து இருக்குது. அதையும் நல்லா அமைஞ்சிச்சுன்னா புது வீட்டுக்கு போயிடுவாங்க. சில பேர் வீடு கட்டி குடி போவாங்க, வீடை வந்து வடிவமைப்பாங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் போட்டு பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு, ஏன்னா அசுரகுரு அவர். அசுரகுருன்ற போது சுக்கிரன் அவர் நல்ல இடத்துலேருந்து நல்ல இடத்த பார்க்குறார். அப்போது போர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து முடிவுக்கு வரும், சமாதானமாகப்படுவாங்க, நம்மளை கண்டு பயப்படுவாங்க, இந்தியாவுடைய திறமையை கண்டு வியப்பாங்க, எல்லா நாடுகளுமே வரவேற்பாங்க, இந்திய நாட்டை பற்றி பேசுவாங்க, இந்திய நாட்டில் பொருளாதாரம் முன்னேற்றத்துக்கு வழிவகுப்பாங்க, நிறைய உதவி ஒத்தாசெல்லாம் பண்ணுவாங்க பல நாடுகள்லாம் சேர்ந்து. இதெல்லாமே நடக்க போகுது இந்த மாதிரி காலகட்டங்கள்னு சொல்லிட்டு எல்லாமே நடக்கும். இதெல்லாம் பொது பலன் சொல்லியிருக்கேன். மக்கள் எல்லாமே இதை கேட்டு நடக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி பலன் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லக்கூடிய பலன்களை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது வந்து பொது பலன் தான். உங்களுக்கு தனியாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஆலோசனைன்னு போட்டு என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வரலாம், எனக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். நான் பிஸியாக இருந்தேன்னா வாட்ஸ்அப்பில் வந்து என்ன ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்போ வந்து நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுவேன் ஆன்லைனில். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி இப்போது 12 ராசிக்குள்ளான பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்கார். இந்நாள் வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்தார், இப்போது 8ஆம் இடத்துல வந்திருக்கார். அங்கேருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது 8ஆம் இடத்து பலனும் 2ஆம் இடத்து பலனும் தான் சொல்ல போகிறேன் இந்த சுக்கிர பயிற்சியில். நீங்கள் கவனமாக கேட்டுக்கணும். இதனால் வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருந்தார். உங்கள் ராசியை அவர் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தார். அப்போ சுக்கிரனும் புதனுக்கும் பெரிய பகை ஒன்றும் கிடையாது. ஓரளவுக்கு நல்லதாக இருந்தீங்க. உங்களுடைய கணவன் இருந்தால் மனைவியும், மனைவி அந்த கணவனும் அந்யோன்யம் வந்துருங்க. உன்னோட ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுருப்பீங்க. நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருந்தால் அவங்களுடைய நல்ல வேலையை செஞ்சுருப்பீங்க. உங்களுக்கு இருந்த நல்ல நட்போடையே நல்லபடியாக இருந்து செஞ்சுருப்பீங்க. அதெல்லாமே இப்போ கொஞ்சம் தடங்கள் தாமதங்களாக இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல எந்த ஒரு கிரகம் வந்தாலுமே நன்மை செய்ய முடியாது. ஏன்னா அந்த இடத்துக்கு உண்டான ஸ்தான பலன் சொல்லப்படுது. 8ஆம் இடம்ன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானத்தை சொல்லுவோம். அது இல்லாமல் திடீர் சந்திப்பு, திடீர் விஷயங்கள், எதிர்பாராத சந்திப்பு, எதிர்பாராத வரவு அப்படி கூட சொல்லலாம். இது மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்தவங்களை பற்றி சிந்திக்கிறது, அந்நிய மதத்தவர், அந்நிய இனத்தவர், அந்நிய மொழி பேசுகிறவங்க, இவங்களை பற்றிலாம் சொல்லக்கூடிய இடமா தான் அந்த 8ஆம் இடம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த 8ஆம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்கும் போது அவர் அசுர குருவாக விளங்கப்படுகிறார். ஆனால் சனியோட நட்பு வீடு சொல்லப்பட்டிருக்கு. அது ஒன்று ஒரு ப்ளஸ்ஸு தான். அப்போ 8ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் வரும்போது மரணத்துக்கு உண்டான கண்டங்கள் இருந்தாலும் அதை தவிச்சிருவார். சொல்லணும்லே, பா எப்படியோ தப்பிச்சிட்டேன் அப்படின்னு. அது மாதிரி தான் நடக்க போகுது. அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டங்கள் வந்தாலும் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆயில் கொடுக்கக்கூடியவர், அசுரகுரு, சஞ்சீவினி மந்திரத்தை வந்து அவர் கற்றுக்கிட்டவர். மரண பயம், அவர் வணங்குறவங்க மரண பயம் இருக்காது. அப்பேற்பட்ட அந்த சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறனால நல்லது மட்டும்தான் செய்வார், நட்பு விடுதாது. அதனால் ஆயில் வந்து பாதிக்காது, கண்டங்கள் வந்து போகும், அவ்வளோதான். அதெல்லாம் தப்பிச்சிருவீங்க. எதிர்பாராத நட்பு கிடைக்கும், சந்திப்பு. ரொம்ப பழைய நட்பாக இருந்திருக்கும், அது ஆனந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஃப்ரெண்டோடைய அந்த கனெக்ஷன், ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும். அது மூலிமா நல்லது நடக்கும். ஏன்னாக்கா பல நல்ல பழக்க வழக்கம் இருந்திருக்கும், அப்போ நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிப்பாங்க. அவங்க திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தில் பிரிஞ்சு போயிருப்பாங்க. நல்ல விஷயமா இருக்கலாம், கெட்ட விஷயமா இருக்கலாம். திருப்பி அந்த சந்திப்பு வரும்போது திருப்பி பழையபடி பரஸ்பர நட்பு வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கிடைக்கும். அப்போ நல்லது தானே, அதுதான் நடக்க போகுது. அது இல்லாமல் எதிர்பாராத வரவும் வரும், லக்கு, அதிர்ஷ்டம். 8ஆம் இடம் வந்து மறைமுக சாணம், ஆயில் சாணம்னு சொன்னால் கூட, கண்டத்தை கொடுக்கக்கூடிய சாணம்னு சொன்னால் கூட, ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சாணமாக கூட அது விளங்குது. அதிர்ஷ்டன்றது மறைமுகமாக வரக்கூடிய அதிர்ஷ்டம். அப்போ மறைமுகமாக வர்றது என்னென்ன அதிர்ஷ்டங்கள் சொல்லலாம்? இப்போ ஒரு லாட்டரி சீட்டு வாங்கினா அது விழுதோ விழோ அது மூலியமாக வருது இல்லை, அதெல்லாம் மறைமுக வருமானம் தான். ஒரு கமிஷன், ஒரு வேலையை முடிச்சு கொடுங்க, கமிஷன் கொடுக்குறாங்க, அது மறைமுகமான வருமானம் தான். இந்த வேலையை முடித்தா உங்களுக்கு இந்த கமிஷன், இந்த பொருளை விற்றுக்கிட்டீங்கன்னா அந்த கமிஷன், ஏஜென்சி கமிஷன்லாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி துறையில் உங்களுக்கு எல்லாமே நல்ல லாபம் கிடைக்க போகுது. அதுதான் அந்த அதிர்ஷ்டம் சொல்லுது. சில பேருக்கு லாட்டரி சீட்டில் கூட கிடைக்க இருக்கலாம். அவங்க நேரங்கள் நல்லா இருந்து தசாபதி நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் லாட்டரி சீட்டு வாங்கினா கண்டிப்பாக அவங்க நல்லா நடக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லும்போது சில விஷயங்களும் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் பார்வை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரேன். அப்போ அந்த பார்வை இப்போ இந்த காலகட்டத்தில் விழறனால அதுவும் இரண்டாம் இடத்துல இருக்குது. உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கனால கொடுக்கல் வாங்கல நீங்கள் கவனமாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மிதுனராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். சொல்கிறது ஒன்று செய்யுது ஒன்று இருக்கக்கூடாது. இந்த தேதியில் கொடுக்குறேன்னு சொன்னால் கொடுத்துருங்க. அதே மாதிரி ஒருத்தங்க கொடுக்குறாங்கன்னா கூட அவங்ககிட்ட வாங்கிக்கோங்க. தள்ளி போனாலும் ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. அவங்ககிட்ட நீங்கள் சண்டை போடக்கூடாது. ஆர்குமெண்ட் பண்ணால் வாக்குவாதம் பண்ணாலும் பிரச்சனை பேசுகிறோம், உங்களுக்கு வரக்கூடியதும் வராமல் போயிடும். சரி, அவங்க சொல்கிற கேட்டுட்டு நீங்கள் பேசாமல் வந்துடணும். இது மாதிரி பண்ணிட்டு வரணும். குடும்பத்துலேயும் பிரச்சனை வரும். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிகிட்டு இருப்பாங்க. அடிக்கடி சின்ன விஷயம் தான் பெருசாகும். அது மாதிரிலாம் வரும். அதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்து பார்த்துக்கணும். அதனால் குடும்ப பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையாக வந்து போக போகுது. இது வந்தாலுமே குருவுடைய பார்வை சுக்கிரனுக்கு விழறனால கண்டிப்பாக நல்ல விஷயம் தான் நடக்க போகுது.
சரியா? அதனால் வந்து பயப்பட வேண்டாம். மிதுனராசிபதிக்கு உங்களுக்கு புதனுக்கு சுக்கிரன் வந்தும் பெரிய பகை கிடையாது. அதனால் நல்ல விஷயந்தான் நடத்துப்பார். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்பொழுது மிதுனராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சி தான் சொல்வார். அப்போ சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய லக்ஷ்மி, ஸ்ரீதேவி, பூதேவி சொல்லுவாங்க. ஸ்ரீதேவின்ற போது லக்ஷ்மி, பூதேவின்றது பூமாதேவி நாம. அவங்களும் லக்ஷ்மி அம்சம்தான். அதனால் இருவருமே வணங்கிட்டு வரலாம். ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள் அப்படின்னு இருப்பாங்க, நிறைய கோயிலில் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் வணங்கிட்டு வரணும். இந்த ரெண்டு தெய்வத்தையும் வணங்கிட்டு வரணும். இந்த ரெண்டு பேரோடு சேர்ந்த பெருமாளை வணங்கிட்டு வரணும். அதுதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது நீங்கள் புதன்கிழமை வணங்கிட்டு வரலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு கொண்டது வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமை அதை வணங்கிட்டு வரலாம். தான தர்மம் பண்ணும்போது திருநங்கைகளுக்கு பண்ணிட்டு வரலாம். ஏன்னா ஆணும் இல்லாமல் பெண் இல்லாமல் இருப்பாங்க. அந்த திருநங்கைகளுக்கு தான தர்மம் பண்ணால் அவ்வளோ விசேஷம். பொதுவாக மிதுன ராசிக்காரங்க திருநங்கைகளுக்கு பண்ணுறது அவ்வளோ விசேஷம். இந்த பதிவில் நான் சொல்கிறேன். ஏன்னா புதன் வந்து அலி கிரகம். இந்த புதன்றவர் அலி கிரகம். அப்போது அலின்றது என்ன? ஆணும் இல்லாமல் பெண் இல்லாமல் இருக்கிறது தான். அப்போ நீங்கள் இந்த ராசியில் பிறந்தவங்க, நீங்கள் இந்த சுக்கிர பயிற்சி மட்டும் இல்லை, எப்பயுமே நீங்கள் திருநங்கைகளுக்கு உதவி பண்ணி தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு பண்ணினா அவ்வளோ விசேஷம் உங்களுக்கு 1க்கு 2 வரும். அதனால் அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் கணவனால் கைவிடப்பட்டவங்க, கணவனை இழந்தவர்கள் அப்படிலாம் அவங்களெல்லாம் உதவி பண்ணிட்டு வரலாம். நிறைய ஆசிரமங்களுக்கு போயிட்டு அன்னதானம் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் நீங்கள் துணிமணி கொடுக்குறது நல்லதுன்னு சொல்லியிருக்கேன் மிதுனராசிக்காரங்க, அதெல்லாம் கொடுத்துட்டு வரலாம். அதனால் இந்த சுக்கிர பயிற்சிக்கு இந்த துணிமணிகள் தானம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம். ஆடை தானம் பண்ணாலே ஆயுள் வளரும்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு 8ல் வேறு சுக்கிரன் இருக்குது, 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. கண்டிப்பாக தச்ச ஆடையோ தைக்காத ஆடையோ, துணிமணியாக இருக்கலாம், இல்லை தச்ச ஆடையாக இருக்கலாம், ரெடிமேட் சொல்கிறேன் இல்லையா, அது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் அந்த துணிமணியோ இல்லை தைத்த ஆடையாக ரெடிமேட் சொல்கிறக்கூடியதோ ஏழையர்களுக்கு தானம் பண்ணிங்கன்னா உங்கள் வசதிக்கேற்ப பண்ணலாம். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஆயுள் வரும், உங்கள் பிரச்சனை தீரும், நல்லதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த மிதுன ராசிக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி பலன் இருந்த இடம் பார்க்கும் இடம் சொல்லியிருக்கேன். குருவுடைய பார்வை இருக்கனாலையும் கடைசி நேரத்தில் நல்லதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் இந்த சுக்கிர பயிற்சியில் வாழ்வாங்க வாழ போகிறீர்கள்னு சொல்லி நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் இது பண்ணணும். இப்போது நம்ம சரியில்லைன்னும் போது இந்த பண்ணிட்டோம்னா ஒரு 50% பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். அப்போ நல்லது தான் நடக்கும். அதனால தான் சொல்லியிருக்கேன். அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.